யாரையும் இவர்கள் இவ்வளவு தான் என்று முடிவெடுக்காதே, பின்னர் வருத்தம் உனக்கு நிரந்தரம். தாமஸ் ஆல்வா எடிசன் பள்ளிக்கு செல்லும் தகுதி இல்லை என்று ஆசிரியர் கணித்த ஆசிரியரின் கணிப்பை அவர்கள் தாய் மாற்றி யோசித்தாள். உன்னை போன்ற அறிவாளிகளுக்கு எங்கள் பள்ளியில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இல்லை என்ற வார்த்தையை தாமஸ் ஆல்வா எடிசன் மனதில் அவள் போட போட்ட விதைதான் அவள் தாயின் நம்பிக்கை விதைகள். இவ்வுலகில் அறிவியல் கண்டுபிடிப்பின் தந்தை, ஆயிரத்தி முந்நூறு கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரர், அனைவர் வாழ்விலும் ஒளி என்ற வெளிச்சத்தை வாழ்நாள் முழுவதும் ஒளியை கண்டுபிடித்த மகான். அவர் வாழ்வில் ஒளியேற்றி வைத்தது அவர் அம்மா சொன்ன வார்த்தைகள்தான் அவர் வாழ்வில் வெற்றிக்கு காரணம். யாரையும் இவர்கள் இவ்வளவுதான் என்று எடை போடாதே, வருத்தம் என்றும் உனக்கு நிரந்தரம். இந்த கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத nithi sha Nithisha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கவிதையில் மாற்றி யோசிக்கலாம்.